Welcome to our mahaperiyavakalanjiyam channel. இன்னைக்கு நம்ம கந்தபுராணத்தின் நேற்றைய தொடர்ச்சியாக பார்வதியின் தோற்றமும் தவமும் குறித்து தெரிந்து கொள்ளலாம். ஒரு நாள் திருக்கைலாயத்தில் எம்பெருமான் இடப்பாகத்தில் அமர்ந்திருந்த அம்பிகை திடீரென அவரது அணைப்பிலிருந்து இறங்கி அவரை வணங்கி தான் முன்பு ஒரு கால் தக்ஷனின் மகளாக தோன்றி வளர்ந்து வருகையில் தக்ஷன் அம்பிகையை பரமனுக்கு திருமணம் செய்து வைத்ததையும், ஆனால் தக்ஷன் தான் செய்த வேள்வியில் சிவபெருமானுக்கு அவிர்வாகம் கொடுக்காமல் இருந்ததும், மேலும் சிவ நிந்தனை செய்ததாலும் வேள்வி வீரபத்திரனால் அழிக்கப்பட்டது. தக்ஷனும் அழிந்தான். இதனால் தான் பெற்றிருந்த தாக்ஷாயணி என்ற பெயரை குறித்து விசனமுற்று அது நீங்கிட மறுபிறவி எடுப்பதற்காக அருள் புரிய வேண்டினாள். இவ்வார்த்தைகளை கேட்டு மன மகிழ்வுற்றார் பரமன். தாக்ஷாயணி என்றால் சிவ நிந்தகன் என்று பொருள். எம்பெருமான் தேவியிடம் இமவான் வேண்டிய வரத்தின்படி அவனுக்கு திருமகளாக தோன்றி 5 ஆண்டுகள் வளர்ந்து தவமிருப்பாயாக, அப்போது உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று திருவாய் மலர்ந்தருளினார். இமயமலையில் இமவான் அம்பிகை தமக்கு மகளாக வேண்டி தவம் கொண்டிருந்தான். அங்குள்ள தடாகத்தில் 1008 இதழ்களுடைய தாமரை மலரில் அம்பிகை குழந்தையாக தோன்றினாள். அது கண்டு வியப்படைந்த இமவான் யாவும் இறைவன் செயல் என்று எண்ணி குழந்தையை எடுத்து தன் மனைவியிடம் கொடுக்க, அவளும் தாய்மை அடைந்தவருக்கான அறிகுறிகளுடன் குழந்தையை வாரி அணைத்து பார்வதி என்ற பெயரில் வளர்த்து வந்தாள். குழந்தைக்கு 5 வயது ஆனவுடன் தாயாகிய மேனையிடம் அம்பிகை தான் சிவபெருமானை குறித்து தவம் செய்ய வேண்டுவதாகவும் அதற்கான அனுமதியும் வேண்டினார். மேலும் தந்தையிடம் தன் எண்ணத்தை குறிப்பிட்டு வேண்டிட இமவான் அம்பிகை தவம் ஆற்றுவதற்கான ஏற்பாடுகளை செய்து கொடுத்தான். தாயின் மனம் இதற்கு இடம் கொடுக்காததால் அவள் அம்பிகை தவம் இருப்பதை ஏற்காமல் தடுக்க முயற்சி செய்தாள். இதனால் அம்பிகைக்கு உமா என்ற திருநாமம் ஏற்பட்டது. தவம் வேண்டாம் என்ற பொருளை தரும் உமா என்னும் சொல், மேலும் அந்த சொல்லை தேவி பிரணவம் என்றும் கூறுவார்கள். ஓம் என்ற பிரணவத்தில் அகார உகார மகாரங்கள் உள்ளது. உமாவில் உகார மகாரங்கள் முதலினும் அகாரம் இறுதியிலும் உள்ளது. எனவே இது தேவி பிரணவம் எனப்படுகிறது.
இதனுடைய தொடர்ச்சியை நாளை காணலாம். இது போல் ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.